சிவனுக்காக தினமும் ஆயிரத்தி நூறு அடி உச்சிக்கு தீர்த்தம் கொண்டு போகும் ஐயர். இப்படி ஒரு விஷயம் நடக்கும் ஊர் எதுனா கரூர் மாவட்டம் குளித்தலைக்கு பக்கத்துல உள்ள ஐயர் மலையில தான். இந்த ஐயர் மலையை ஐவர் மலையினும் ரத்தின மலையினும் அழைப்பாங்க. இந்த மலையில முழுக்க முழுக்க மூலிகை செடிகள் இருக்கிறதுனால நிறைய பக்தர்கள் இந்த மலைக்கு வருவாங்க. மலையோட அடிவாரத்துல உள்ள கருப்பரும் அங்க உள்ள சகுன குன்றும் புகழ்பெற்றது. முதல் படியிலிருந்து சிவனை தரிசிக்கிற வரையும் நீங்க எக்கச்சக்கமான குரங்குகளை இந்த மலையில நீங்க பாப்பீங்க. மொத்தம் ஆயிரத்தி இருநூறு படிகளும் ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி அடி உயரத்துல சிவபெருமான் நமக்கு காட்சி தராரு. மலையோட உச்சியில உள்ள சிவபெருமான் தானாக தோன்றிய சுயம்புலிங்கம். இவரோட பெயர் ரத்னகிரீஸ்வரர். இந்த ஊர் பகுதிகளில் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சிவப்பு மற்றும் பச்சை ரத்தின கற்கள் கிடைச்சது.
தான்
திருநாவுக்கரசர் அருணகிரிநாதரால தேவாரம் பாடல் பெற்ற கோயில். அகத்தியர் கூட இந்த மலைக்கு வந்து சிவபெருமான தரிசனம் பண்ணதா ஐதீகம். பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காவேரி ஆத்துல இருந்து தினமும் ஐயர்கள் தீர்த்த நீர் கொண்டு வராங்க. நடந்தே மலையோட உச்சிக்கு சென்று அந்த நீர் மூலம் தான் சிவனுக்கு அபிஷேகம் நடக்கும். இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது ரொம்ப அருமையா இருக்கும். இந்த ஐயர் மலைக்கு வந்து சிவன் கிட்ட வேண்டுனா அது எல்லாமே கண்டிப்பா நடக்கும். நம்ம மலையேற வழியில இரண்டு பெரும் பாறைகளுக்கு நடுவுல சப்த கன்னிகள் இருப்பாங்க. இந்த மலையை ஏற காமணி நேரத்துல இருந்து அரை மணி நேரம் ஆகும். மொத்தம் ரெண்டு மணி நேரத்துல இந்த மலையை ஏறி முடிச்சிடலாம். நீங்க எல்லாரும் நேர்ல போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
இருக்கும்.
குளித்தலையில இருந்து இந்த ஐயர் மலைக்கு அடிக்கடி பஸ் வசதி இருக்கு.